லேய் சொக்காரா, நான் தான்ல உங்க நெல்லையில பேசுறேன். ஏல இன்னைக்கு இந்த பதிவு யாருக்கு தெரியுமால? இல்லை நம்ம தலைவர் ஜிபி முத்து என்னாச்சு இருக்குல்ல, அவருக்கு தான் அந்த பதிவு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க, பேச அவரை பற்றி ரைட்டா? ஏல நம்ம தலைவர் ஜிபி முத்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. என்ன தெரியுமா? ஆஹ் ஒருத்தன் வந்து கமெண்ட்ல போட்டிருக்காராம், ஆஹ் ஐயா ஜிபி முத்து அண்ணாச்சி, இந்த கோயில் பிரச்சனை என்னாச்சு, முடிஞ்சிட்டா என்னன்னு சொல்லி போட்டிருக்காரு. அதுக்கு தலைவர் ஜிபி முத்து என்ன சொல்லியிருக்கணும்? ஆமாங்க பிரச்சனை முடிஞ்சிட்டு நான் வந்து விலகிட்டேன்னு சொல்லியிருக்கணும். அதை மட்டும் சொல்லியிருக்காரு ஜிபி முத்து அண்ணாச்சி. எல்லாம் வந்து பொறாம போட்டி பொறாம பிடிச்ச பையெல்லாம் இருக்கான், தேவையில்லாம வந்து இது பண்ண வைக்கணும்னு சொல்லி பேசியிருக்காரு. அதாவது ஜிபி முத்து அண்ணாச்சி பொறாம போட்டி யாருக்கு தான் இல்லை. நம்ம கையில் ஒரு பத்து ரூபா பத்தாயிரம் இருந்தாலே வந்து அவ்வளோ பேரும் பொறாமப்படுவான். போட்டியில் பையன் வந்து வாங்கிட்டானே, நம்ம கையில் ஒன்றும் இல்லையே, பத்தாயிரம் வச்சிருக்கானே. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க, வளர்ந்த ஆள் மீடியாவில் பூரா இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு போட்டி பொறாமை இருக்குமா இருக்காதா? எல்லாமே இருக்கும். கேடுக்கிறது நடக்கத்தான் செய்யும். நம்ம தான் வந்து நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம குழந்தைகள் நம்ம பிள்ளைகளை பார்த்து போயிடணும். ஏற்கனவே நாலு பிள்ளைகள் இருக்கு, குழந்தைகள் இருக்கு, ஒரு அழகான மனைவி இருக்கு, அப்பா இருக்கார், குடும்பம் இருக்கு, ஆ ஒரு மீடியா கையில் இருக்கு. இதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாம அந்த பிரச்சனை அந்த பிரச்சனை போகாதீங்க. இனிமேலாவது போகாதீங்க. உங்களுக்கு நான் என்ன கேட்கேன், நம்ம உலகத்துல வந்து வாழ்றதே சில பேருக்கு பிடிக்காது. அதுவும் நம்ம சொந்தக்காரனுக்கு அறவே பிடிக்காது. இவன் பாடுறா வெள்ளை சட்டையை போட்டு போறான், கார் வாங்கிட்டான் அப்படின்னு வயித்தெரிச்சல வயிறு எரிஞ்சு சாவா முடிஞ்சா விடிய காலையில எதுக்கு கொள்ளையும் வீட்டு வாசல்ல நான் எலுமிச்சை பழத்தை செவனு வச்சு போட்டுருவான். அதனால நான் என்ன சொல்றேன்னா, நம்ம தான் கொஞ்சம் சுதாரிப்பா இருக்கணும். ஜிபி முத்து அண்ணாச்சி, இனிமேலாவது இந்த மாதிரி பிரச்சனைக்கு போவாதியும், போய் தொலைஞ்சி கேவலப்படாதியும். எதுக்கு மேலும் மேலும் இந்த சங்கடம் கேவலம் எதுக்கு? நீங்க வந்து உங்க பாட்டு செவனேன்னு இருங்க. உங்களுக்கு தொழில் சென்னை ஆகி போச்சு, சினிமா துறை ஆகி போச்சு. இப்ப சீத்தமிழோட நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனால அங்க போய் அதை பாருங்க. பிள்ளைகளுக்கு படிப்பும் சென்னையில பூரா சிட்டி, பிள்ளைகள் படிப்பு அவங்க கலாச்சாரமே கல்ச்சரே வேற மாதிரி மாறிடும். பிள்ளை ரொம்ப டீசெண்டா ஆயிரும். அதனால பார்த்தா ஊரை காலி பண்ணி மெட்ராஸ் கிட்ராஸ் போய் பொழப்பு நடத்துங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. தேவையில்லாம ஊர் பிரச்சனை அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எல்லாத்தையும் தலையில அள்ளி போடாதீங்க ஐயா. மீடியால வரலாம் ஐயா, அதுக்காக வந்து ஊர் பிரச்சனை எப்படி ஒரு மனுஷன் கடந்து பண்ணுவீரு? ஆஹ் தேவையில்லாம அந்த பிரச்சனையை விடுவோம். உமர் கமெண்ட் போட்டு கேட்காமனா, ஆமா ஐயா என் பிரச்சனை முடிஞ்சு வச்சு, எங்களுக்கு ஒன்றும் கிடையாது, நான் நார்மலா இருக்கேன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு எல்லாம் வயித்தெரிச்ச படிச்ச பயிலுவா அப்படிதான் என்ன கேஸ் கொடுக்க வைக்கான்னு சொல்லி ஏன் சொல்லுதீங்க? போய் வேலை வாட்டியை பரிவாச்சு மூத்த அண்ணாச்சி என்னத்தான் சொல்ல. ரைட் நம்பர்ல உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம பேப்பர் இரநூத்தி நாற்பத்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் ஐயா.